You. Wish you all the best.
Same to you.
Jai Sri Krishna. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ன இம்மாத்தம் நாங்கடவா வண்ணமே நல்கு. திருவே தாயே ஆண்டாளே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே அருளும் அழகே ஆண்டாளே திருவடி மலர்கள் சரணமம்மா. ஆடிப்பூர நன்னாளில் அவதாரம் செய்த ஆண்டாளே தேடியே வந்தோம் உன் கோவில் திருவடி சரணம் சரணமம்மா. ஆடிப்பூர உற்சவத்தில் அழகிய நாயகி நீ தானே நாடியே வந்தோம் அதை காண மலரடி சரணம் சரணமம்மா. அன்பை சுமக்கும் ஆரணமே ஆடிப்பூர பூரணமே தென்பால் தமிழின் காரணமே திருவடி சரணம் சரணமம்மா. திருவரங்கனா மன்னனுடன் திருக்கோலமாய் வருபவளே அருமருந்தன ஆனவளே ஆண்டாளே தாழ் சரணமம்மா. ஆயிர நாமம் உடையவனின் நாயகியாகிய ஆண்டாளே சேமம் தருவாய் ஆண்டாளே அழகிய திருவடி சரணமம்மா.
ஆ? ஆ.
திருவே தாயே ஆண்டாளே ஸ்ரீவில்லி புத்தூராண்டாளே அருளும் அழகே ஆண்டாளே திருவடி மலர்கள் சரணமம்மா.
చెప్పాలి.
திருவடி சரணம் சரணமம்மா. ஆண்டாள் திருடிகளே சரணம், ரங்கமன்னா திருடிகளே சரணம். திருவாடி போரத்து ஜகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரிய ஆழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்போதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூத்தி நாற்பத்தி மூன்று உரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடி வாழியே, வண்புதுவை நகர் கோதை மலர்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருடிகளே சரணம், ரங்கமன்னா திருடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.
Thank you Jayashree Ji, சூப்பரா இருந்தது. Thank you very much.
இப்ப நான் சொல்லவா?
Vijay, ஆ சொல்லுங்கம்மா.
ஆ சொல்றேன். ம்.
இன்னைக்கு ஆடிப்பூரம் ரொம்ப நேரம் வந்தா இல்லையா?
அன்-
இன்னைக்கு ஆடிப்பூரம் ஆண்டாள் பிறந்த நாள்.
ஆமா,
अन्तकाले च मामेव स्मरन् मुक्त्वा कलेवरं यः प्रयाति स मद्भावै याति नास्त्यत्र संशयः। अनन्यचेता सततै यो मां स्मरति नित्यशः तस्याहं सुलभः पार्थ नित्ययुक्तस्य योगिनः।